வணக்கம். இன்னைக்கு நம்ம கேட்க போறது ஒரு வித்தியாசமான தகவல். தமிழ் மொழியில பெண்களோட பருவங்களை 7 வகையா பிரிச்சிருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். அதே மாதிரி ஆண்களுக்கும் பருவங்கள் உண்டா என்ன? கண்டிப்பா இருக்கு. தமிழ்ல அதையும் 7 வகையா பிரிச்சிருக்காங்க. பாலன், அதாவது 1ல இருந்து 7 வயது வரைக்கும் உள்ள ஆண்களை பாலன். மீளி 8 வயதுல இருந்து 10 வரைக்கும் உள்ளவங்க. மறவோன் 11 வயதுல இருந்து 14 வரைக்கும் உள்ளவங்க. திறவோன் 15 வயசு பசங்க. காளை 16 வயது. விடலை 17ல இருந்து 30 வரைக்கும் உள்ளவங்கள விடலைன்னு சொல்லுவாங்க. 30க்கு மேல இருக்கிற எல்லா ஆண்களுமே முதுமகன். இத நான் சொல்லலைங்க, தமிழ் மொழி தான் சொல்லுது. பன்னிரு பாட்டியல்ல பாலன் யாண்டே 7 என மொழிப, மீளி யாண்டே 10 இயை காரும் மறவோன் ஆண்டே 14 ஆகும். திறவோன் யாண்டே 15 ஆகும். 16 எல்லை காளைக்கு யாண்டே அத்திறம் இறந்த 30இன் காரும் விடலைக்கு ஆகும். மிகினே முதுமகன் நீடிய 48இன் அளவும் ஆடவர்க்கு உலாப்புறம் உரித்து என மொழிப. என்னங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீண்டும் அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.